இன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல பச்சை கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 10 பூண்டு வெள்ளை பூண்டு எடுத்திருக்கேன், 10 பல். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா 1.5 தக்காளி நான் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை குழம்பு வைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலையும் வெள்ளைப்பூடையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வெள்ளைப்பூடு சில பேர் குழந்தைங்க, சில பெரியவங்களுக்கே சாப்பிட பிடிக்காது. அதனால் நான் என்ன எடுத்துக்கேன்னா இந்த கருவேப்பிலையும் வெள்ளைப்பூடையுமே நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்தாச்சு கருவேப்பிலையை அரைச்சி, கருவேப்பிலையும் வெள்ளைப்பூடையும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது இருக்கட்டும். இப்போ தாளிக்கலாம் குழம்புக்கு. அதை வச்சு வடை சட்டி வைக்கலாம். சட்டி காயட்டும். காஞ்சதும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மல் ஆயிலில் கூட செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு, அப்படியே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு வெந்தயமும் பொரியட்டும். இருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பச்சை கருவேப்பிலையும் நம்ம வெள்ளைப்பூடையும் அடிச்சு எடுத்துக்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தோட அந்த கருவேப்பிலையும் வெள்ளைப்பூடையும் போட்டு ஃபஸ்ட்டு வணக்கிக்கலாம். இதை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா சுருள வணக்கிக்கலாம். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை வெள்ளைப்பூடோட பச்சை வாசம் போயிருக்கும். அந்த பச்சை வாசம் போனதும் நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகா பொடி நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த குழம்பு மிளகா பொடி நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ குழம்பு மிளகா அப்படி போட்டுட்டு குழம்புக்கான உப்பும் நான் சேர்த்திக்கிறேன். குழம்புக்கான உப்பு சேர்த்திட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா 2 வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டுட்டு நல்லா வணங்கிருச்சா, இந்த வணங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி தண்ணி சேர்த்தணும்னாலும் சேர்த்திக்கலாம், இல்லை புளி தண்ணி வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தக்காளியை சேர்த்து போட்டிங்கன்னா போதும். இப்போ புளி தண்ணியை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும். 7 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த தடவை ஒரு 2 தடவை கிளறி விட்டுட்டு திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் வைக்கலாம். இன்னும் நல்லா வற்றி வரும். வத்த வத்த குழம்பு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் கூட வத்தட்டும். ஸோ இன்னும் ஒரு மூடி போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் வச்சுக்கலாம். 2 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வற்றி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை குழம்பு ரெடி. இந்த கருவேப்பிலை குழம்போட அப்பளம் பொரித்து நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.